Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் மழை, இலங்கை மக்களுக்கு எச்சரிக்கை. நாட்டை மீட்டெடுக்க களத்தில் குதித்த மக்கள், பதுளையில் எண்ணூற்றி இருபத்தி ஆறு பேர் கொண்ட குழு. கல்முனையில் பாலியல் வன்முறைக்குட்படுத்தப்பட்ட மாணவி போலீசார் விசாரணை. பாடசாலை மாணவர்களுக்கு சற்று முன்னர் வெளியான முக்கிய அறிவிப்பு. நுவரெலியாவில் அதிகரித்துள்ள பலி எண்ணிக்கை. இலங்கையில் மீண்டும் உருவாகும் புயல், வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்ட தகவல். ஒரே தடவையில் மீட்கப்பட்ட இருபத்தி இரண்டு பேரின் சடலங்கள், இயற்கையின் கோர தாண்டவம். நுவரெலியாவில் வெள்ளத்தில் சிக்கி நாசமான உணவுப் பொருட்கள், வெளியான முக்கிய தகவல். தத்தளிக்கும் இலங்கை, கொழும்பு ஐந்து நட்சத்திர விடுதியில் கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட தமிழ் எம்பி. கொழும்பில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கொலன்னாவ. தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் நான்காம் தேதி முதல் நாட்டில் மீண்டும் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அடுத்த சில நாட்களில் நாட்டில் வடகிழக்கு பருவமழை படிப்படியாக நிலை பெறும். இதன்படி எதிர்வரும் நான்காம் தேதி முதல் நாட்டில் மழை பெய்யும் நிலை அதிகரிக்கும். குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் மழை பெய்யும் நிலை அதிகரிக்கக்கூடும். எனவே வானிலை மாற்றம் தொடர்பான மாற்றங்கள் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வழங்கப்படும் அறிவுறுத்தல்கள் குறித்து பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் வலியுறுத்தப்படுகின்றனர். அத்துடன் வங்காள விரிகுடாவில் ஒரே நேரத்தில் இரண்டு சூறாவளிகள் உருவாகுவது புவி வெப்பமடைதலின் விளைவாகும் என்று நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். உலகிலேயே வேகமாக வெப்பமடையும் வெப்பமண்டல கடலாக இந்திய பெருங்கடல் கருதுகின்றது. டித்வா சூறாவளி இலங்கையை தாக்கிய அதே நேரத்தில் செஞ்சார் சூறாவளி இந்தோனேசியா, தாய்லாந்து மற்றும் மலேசியாவில் கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியது என்ற விவரமும் கிடைக்கப்பெற்றுள்ளது. கடல்நீர் வெப்பமடைவதால் இவ்வாறு புயல்கள் ஏற்படுவதாக இந்திய பேராசிரியர் பஞ்சபிரகாஷ் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுவே வங்காள விரிகுடாவில் ஒரே நேரத்தில் உருவான இரண்டு புயல்களுக்கான காரணமாக அமைந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஏற்பட்ட பேரிடர் காரணமாக பல மாவட்டங்கள் நீர்மூலமாகியுள்ளன.
இதில் பதுளை மாவட்டம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் உயிரிழப்புகளும் அதிகரித்துள்ளன. இந்நிலையில் பதுளை மாவட்டத்தை மீள கட்டியெழுப்பும் நோக்கில் மாத்தறையில் இருந்து குழு ஒன்று வருகை தந்துள்ளது. சுமார் எண்ணூற்றி இருபது பொதுமக்கள் ஒன்று கூடிய பதுளையை மீட்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். புனரமைப்பு பணிகளுக்கு தேவையான இயந்திரங்களும் உபகரணங்களும் மக்களால் கொண்டுவரப்பட்டுள்ளன. அகழ்வாராய்ச்சியாளர்கள் குழுவுடன் பெக்கோ லோடர்கள், செயின் சாக்கள், தண்ணீர் பவுசர்கள், சுத்தப்படுத்தும் உபகரணங்களும் கொண்டுவரப்பட்டுள்ளன. ஏற்கனவே சிவனொளி பாத மலையை சுத்தப்படுத்தும் நடவடிக்கையில் அரசு ஊழியர் குழு ஒன்று ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை மாணவி பாலியல் வல்லுறவிற்கு உள்ளாக்கப்பட்டு கர்ப்பமான சம்பவம் கல்முனை தலைமையக போலீஸ் பிரிவில் இடம்பெற்றுள்ளது. அம்பாறை மாவட்டம் கல்முனை கல்வி வலயத்துக்குட்பட்ட பாடசாலை ஒன்றில் கனிஷ்ட பிரிவில் கல்வி கற்று வந்த மாணவி இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட நிலையில் கல்முனையில் உள்ள வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மாணவியின் தந்தையார் மேற்கொண்ட முறைப்பாட்டுக்கு அமைய இந்த சம்பவம் தொடர்பில் நேற்று கல்முனை தலைமையக பெண்கள் சிறுவர் பிரிவு போலீசார் விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறித்த முறைப்பாட்டுக்கு அமைய பாடசாலைக்கு இரண்டு மாதங்களாக செல்லாத பாதிக்கப்பட்ட மாணவி குறித்து பாடசாலை நிர்வாகம் அந்த மாணவியின் தாயாரை வினவியதாகவும் உரிய பதில் இன்மை காரணமாகவும் தாயார் கூறிய முரண்பாடான பதில்களில் சந்தேகம் காணப்பட்ட நிலையில் மாணவியின் தந்தை குறித்த விடயம் அறிந்து போலீசாரின் கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தார். மேலும் குறித்த சம்பவத்திற்கு உடந்தையான மாணவியின் தாயார் கைது செய்யப்பட்ட நிலையில் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். மாணவியின் பெற்றோர் விவாகரத்து ஆகிய நிலையில் பிரிந்து வாழ்கின்றனர். குடும்பத்தில் இரண்டாவது பிள்ளையான பாதிக்கப்பட்ட குறித்த மாணவி அவரது தாயாரின் தகாத தொடர்பில் இருந்த நபரினால் பாலியல் வல்லுறவிற்கு உட்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. பேரிடர்களால் பாதிக்கப்படாத மாகாணங்கள் மற்றும் மாவட்டங்களின் பாடசாலைகள் டிசம்பர் பதினாறாம் தேதி மீண்டும் திறக்கப்படும். அத்துடன் பேரிடர்களால் பாதிக்கப்படாத பல்கலைக்கழகங்கள், தேசிய கல்வியற் கல்லூரிகள் மற்றும் தொழிற்கல்வி நிறுவனங்கள் டிசம்பர் எட்டாம் தேதி மீண்டும் திறக்கப்படும். நாட்டில் நிலவிய பாதகமான வானிலையுடன் நடத்த இயலாத கல்வி பொது தராதர பத்திர உயர்தர பரீட்சையின் மீதமுள்ள பாடங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாத தொடக்கத்தில் நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாளுக்கு கழுவவ ஊடக சந்திப்பொன்றின் போது தெரிவித்திருந்தார். அத்துடன் பாடசாலைகளை மீண்டும் தொடங்குவதற்கு தொடர்பாக மாகாண மற்றும் மாவட்ட அளவில் மதிப்பாய்வு செய்து போக்குவரத்து அமைப்பில் ஏற்படும் இடையூறுகள் தொடர்பாடல் சிக்கல்கள் மற்றும் மின்னிழப்புகள் போன்ற பேரிடர்களுக்கு ஆளாகாத மாகாணங்கள் மற்றும் மாவட்டங்களின் பாடசாலைகள் டிசம்பர் பதினாறாம் தேதி தொடங்கப்படும் என்பதுடன் ஏனைய பாடசாலைகள் தொடங்கப்படுவது தொடர்பாக மாகாண மற்றும் மாவட்ட அளவில் உரிய அதிகாரிகளை தொடர்பு கொண்டு எதிர்வரும் தினங்களில் விரைவான தீர்மானங்கள் எடுக்கப்படும் என்றார்.
மேலும் பேரிடரால் பாதிக்கப்படாத பல்கலைக்கழகங்கள், தேசிய கல்வியற் கல்லூரிகள் மற்றும் தொழிற்கல்வி நிறுவனங்கள் டிசம்பர் எட்டாம் தேதி மீண்டும் தொடங்கப்படும் என்றும், ஏதேனும் நடைமுறை சிக்கல்களை எதிர்நோக்கும் நிறுவனங்கள் இருப்பின் உரிய நிறுவனத்தின் தலைவருக்கு மீண்டும் தொடங்கப்படும் திகதி குறித்து முடிவெடுக்கலாம் எனவும் குறிப்பிட்டார். நுவரெலியா மாவட்டத்தில் பலியானோரின் எண்ணிக்கை எழுபத்தி ஏழாகவும் காணாமல் போனோர் எண்ணிக்கை எழுபத்தி மூன்றாகவும் அதிகரித்துள்ளதாக நுவரெலியா மாவட்ட செயலாளர் துஷாரி தென்னகோன் தெரிவித்துள்ளார். நுவரெலியா மாவட்டத்தில் இன்று காலை பத்து மணி வரையிலான அறிக்கையை வெளியிட்ட போது இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி நுவரெலியாவில் உயிரிழந்தோரின் தொகை எழுபத்தி ஏழாக அதிகரித்துள்ளது. இந்த அறிக்கையின்படி நாள்தோறும் உயிரிழந்தவர்களின் தொகையும் காணாமல் போனோரின் தொகையும் அதிகரித்த வண்ணமே காணப்படுகின்றது. இது எதிர்வரும் நாட்களிலும் அதிகரிக்கலாம் எனவும் மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் தமக்கு தகவல்களை சேகரிப்பதில் பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும் ஒரு சில பகுதிகளில் தொடர்புகளை ஏற்படுத்தி கிராம உத்தியோகஸ்தர்கள் பிரதேச செயலாளர்களிடம் தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியாத நிலையும் இருப்பதாகவும் பாதைகள் முற்றாக சேதமடைந்துள்ளதால் அங்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருப்பதாகவும் குறிப்பிடுகின்றனர். இலங்கையில் வரும் நாட்களில் புதிய சூறாவளி ஏற்பட வாய்ப்புள்ளதாக பரவும் வதந்திகள் தவறானவை என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. டிசம்பர் நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிகளில் மழை பெய்யும் வானிலை எதிர்பார்க்கப்படலாம் என்றாலும் குறிப்பிடத்தக்க பாதிப்பு எதுவும் எதிர்பார்க்கப்படவில்லை என்று வானிலை ஆய்வாளர் மலித் பெர்னாண்டோ குறிப்பிட்டார். இதற்கிடையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட குழந்தைகளை அழைத்து செல்ல வேண்டாம் என்று சுகாதார அதிகாரிகள் பெற்றோரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். வெள்ளத்தை தொடர்ந்து பல்வேறு நோய்கள் பரவக்கூடும் என்றும் எனவே குழந்தைகளின் பாதுகாப்பு பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் லேடி ரிட்ஜ்வே குழந்தைகள் மருத்துவமனையின் நிபுணர் மருத்துவர் தீபால் பெரேரா வலியுறுத்தினார். மினிப்பே நெலும்கம பகுதியில் இருந்து இருபத்தி இரண்டு சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. நாட்டின் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவில் சிக்குண்டவர்களின் சடலங்களே இவ்வாறு ஒரே நேரத்தில் மீட்கப்பட்டுள்ளது. இயற்கையின் கோர தாண்டவத்தினால் பல்வேறு உடல்கள் தற்போது மீட்கப்பட்டு வருகின்றது. மினிப்பே நெலுங்கம பகுதியில் மொத்தம் பதினாறு வீடுகள் காணப்பட்டுள்ள நிலையில் மொத்தம் பனிரெண்டு வீடுகள் மண் சரிவில் சிக்கியுள்ளன. நுவரெலியா மாவட்டத்தில் கடந்த நாட்களில் ஏற்பட்ட மோசமான வானிலையால் நுவரெலியா பிரதான நகரம் முழுவதையும் மூழ்கடிக்கும் அளவுக்கு வெள்ளம் பாய்ந்தோடியது. இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக நுவரெலியா பிரதான நகரில் வீடுகள், கட்டிடங்கள், ஏராளமான வர்த்தக நிலையங்கள் என்பவற்றில் வெள்ள நீர் தேக்கி காணப்பட்டது. மேலும் ஒரு சில வர்த்தக நிலையங்கள் நீரில் அடித்து செல்லப்பட்டன. விற்பனை நிலையங்கள் வெள்ளத்தினால் பாரிய பாதிப்புகளுக்கு உள்ளாகியுள்ளன.
நுவரெலியாவில் வெள்ள நீர் உட்புகுந்த விற்பனை நிலையங்கள், களஞ்சிய சாலைகள் போன்றவற்றிலுள்ள பெரும்பாலான உணவுப் பொருட்கள் சேதமடைந்துள்ளன. வெள்ளத்தால் பழுதடைந்த உணவுப் பொருட்களை அழிப்பது பொது சுகாதாரத்தை பாதுகாப்பதற்கான ஒரு முக்கியமான செயலாகும் என்பதால் நுவரெலியாவில் விற்பனை நிலையங்கள் மற்றும் களஞ்சிய சாலைகளில் உணவுக்கு உகந்ததாக இல்லாத அல்லது சேதமடைந்த உணவுப் பொருட்கள் அனைத்தையும் அப்புறப்படுத்தப்படுகின்றன. இவற்றில் அரிசி, பருப்பு, பயறு, கடலை, சீனி, சோயா மீட், தேங்காய் எண்ணெய் உள்ளிட்ட அதிகமான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் வெள்ள நீரினால் பழுதாகியுள்ளன. இதனை விற்பனையாளர்களும் களஞ்சிய சாலை உரிமையாளர்களும் அகற்றி நுவரெலியா மாநகர சபை வாகனங்கள் மூலம் வெளியேற்றி அவற்றை சுத்தம் செய்து மீண்டும் பயன்படுத்தவோ அல்லது விற்பனை செய்யவோ முடியாத வகையில் அழித்து வருகின்றனர். இலங்கை புயலின் கோரப்பிடியில் சிக்கி சிதைந்து போயுள்ள இத்தகைய பெரும் துயர காலத்திலும் மலையகத்தை சார்ந்த எம்பி தனது திருமண வைபவத்தை கொழும்பில் விமர்சையாக செய்துள்ளமை பேசு பொருளாகியுள்ளது. இயற்கையின் கோர தாண்டவத்தில் மக்கள் பலர் தங்களது உறவுகளையும் உடைமைகளையும் இழந்து நிர்கதியாகி உள்ளனர். அதிலும் மலையக பகுதியில் மிக மோசமாக பாதிப்பை எதிர்கொண்டுள்ளது. இன்று வரையிலும் மண் சரிவிற்குள் சிக்கி மாய்ந்து போன உறவுகளை மீட்க முடியாது துடித்துக் கொண்டிருக்கின்றனர் மக்கள். பலர் வெளியிடங்களிலும் வெளிநாடுகளிலும் உள்ளவர்கள் தங்களது உறவுகளுக்கு என்ன ஆயிற்று என்று ஸ்தம்பித்து போயுள்ளனர். இவ்வாறான சூழ்நிலையில் நாடாளுமன்றத்தில் அரசாங்கத்தை விமர்சிப்பது ஒரு புறம் இருக்க, மலையகத்தை சார்ந்த ஒரு எம்பி தனது திருமண வைபவத்தை கொழும்பில் விமர்சையாக செய்துள்ளமை பேசு பொருளாகியுள்ளது. நாட்டில் ஏற்பட்ட பேரிடர் சூழ்நிலை காரணமாக கொழும்பு மாவட்டத்தில் உள்ள நானூற்றி பதிமூன்று கிராம சேவகர் பிரிவுகளில் இரண்டு லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரத்து நூற்றி எழுபத்தி ஐந்து பேர் இடம்பெயர்ந்துள்ளனர். அதன்படி இந்த வெள்ள அனர்த்தத்தால் கொழும்பு மாவட்டத்தில் கொலன்னாவ பிரதேச செயலக பிரிவு அதிகளவில் பாதிப்படைந்துள்ளது. அதன்படி கொலன்னாவ பிரதேச செயலக பிரிவில் நாற்பத்தி ஆறாயிரத்து ஐநூற்றி ஆறு குடும்பங்களை சேர்ந்த ஒரு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரத்து அறுநூற்றி எழுபத்தி இரண்டு பேர் இடம்பெயர்ந்துள்ளதாக கொழும்பு மாவட்ட செயலகம் தெரிவித்துள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் இரண்டாவதாக கடுவில பிரதேசம் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. அங்கு ஒன்பதாயிரத்து நானூற்றி தொண்ணூறு குடும்பங்களை சேர்ந்த முப்பத்தி ஓராயிரத்து நூற்றி அறுபத்தி ஏழு பேர் இடம்பெயர்ந்துள்ளனர். இதேவேளை கொழும்பு மாவட்டத்தில் சீதாவக்கு, கோமாகம மற்றும் கொழும்பு ஆகிய பிரதேசங்களில் உள்ள மக்கள் வெள்ளத்தால் இவ்வாறு அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த வெள்ள அனர்த்தத்தில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மூன்று பேர் காணாமல் போயுள்ளதாகவும் கூறப்படுகிறது. கடுவில, கோமாகம மற்றும் சீதாவாக்கு பகுதிகளில் மூவர் காணாமல் போயுள்ளனர். கொழும்பு மாவட்டத்தில் ஆறு வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் ஆயிரத்து நானூற்றி அறுபத்தி ஐந்து வீடுகள் பகுதியளவு சேதமடைந்துள்ளதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.